Kolathur தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து விலகிய முக்கிய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைந்து பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தவெக கட்சியின் கொடியேற்றினர். சென்னை கொளத்தூர் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் ஜமால் முகமது என்பவர் தலைமையில் கொளத்தூர் ஆறுமுகத்துடன் இணைந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட பிஎஸ்பி கட்சியிலிருந்து வெளியேறி கட்சி தொண்டர்கள் ஒன்றிணைந்து தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் டி சி தனிகா, கொளத்தூர் பகுதி செயலாளர் ராஜா முன்னிலையில் இணைந்தனர். சென்னை பெரம்பூர் பேருந்து நிலையம் அருகே சுப்பிரமணியன் தோட்டம் அறுபத்தி ஏழாவது வார்டு மற்றும் பெரம்பூர் மதுரைசாமி மடம் நகர், மூலக்கடை கொல்லத்தோட்டம் எழுபதாவது வார்டு, திருவிக நகர் அறுபத்தி எட்டாவது வார்டு, கே சி கார்டன் ஆகிய பல பகுதிகளுக்கு சென்று தவெக கட்சியினர் டாக்டர் அம்பேத்கர் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்பு தவெக கட்சியின் தொண்டர்கள் குவிந்து டாக்டர் அம்பேத்கர் வாழ்க, வேலுநாச்சியார் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, காமராஜர் வாழ்க எனவும் தவெக கட்சியின் நாளைய முதல்வர் தளபதி விஜய் வாழ்க என உற்சாகத்துடன் கோஷமிட்டனர். மேலும் சுமார் பத்து தெருக்களில் தவெக கட்சி தொண்டர்கள் ஒன்றிணைந்தபடி தவெக கட்சியின் கொடியை ஏற்றியதோடு அனைத்து இடங்களிலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மாணவ மாணவிகளுக்கு பயன்பெறும் வகையில் நோட்டு புத்தகங்கள் மற்றும் ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பெண்களுக்கு சேலைகள் ஆகியவை இலவசமாக வழங்கினர். மேலும் பிஎஸ்பி கட்சியின் முக்கிய பொறுப்பாளரான ஜமால் முகமது என்பவர் கடந்த தேர்தலில் சிஎம் திமுக ஸ்டாலினுக்கு எதிராக போட்டியிட்டார். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இணைந்தார். Kolathur M Arumugam, R Mahesh, Prakash, Idhayamani, Premkumar, Palani, Sridhar, Kollam Thottam Balaji, Prabhulal, Arun, M Abubakkar, Khaja Maideen, Nizam, Basheer Ahmed மேலும் பல தொண்டர்கள் இணைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.